ராமேசுவரத்தில் இரண்டாவது நாளாக தொடர்ந்து மழை பெய்து வருகிறது. தாழ்வான பகுதியில் மழை நீர் தேங்கி காணப்படுகிறது. வெயிலின் தாக்கமின்றி குளுமையான சூழல் காணப்படுகிறது. ராமநாதபுரம் மாவட்டத்தில் கடந்த சில நாட்களாக வெயிலின் தாக்கம் அதிகரித்து காணப்பட்டு வந்தது. இந்த நிலையில் இரண்டு நாட்களாக இன்றும் ராமேஸ்வரம், பாம்பன், தங்கச்சிமடம், மண்டபம் உள்ளிட்ட பகுதிகளில் விட்டுவிட்டு சூறைக்காற்றுடன் கனமழை மற்றும் மிதமான மழை பெய்து வருகிறது. மேலும் மழை தொடர்ந்து பெய்து வருவதால் பேருந்து நிலையம் உள்ளிட்ட தேசிய நெடுஞ்சாலையில் தாழ்வான இடங்களில் மழை நீர் குளம்போல் தேங்கி காணப்படுகிறது. இரண்டு நாட்கள் ராமேஸ்வரம், தங்கச்சிமடம், பாம்பன் உள்ளிட்ட பகுதிகளில் குளுமையான சூழல் காணப்படுகிறது.